ஏ உலக அழகி நான் தான்.
அந்த உள்ளூர் கிளவியும் நீதான். ஆ ஆ ஆ.
ஏட்டி ஏன் தங்கமாளு உனக்கு பொறாம பொங்கு? நான் தானே என் பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன வந்தான்?
பாடினாலும் அதுக்கு ஒரு அளவு வேண்டாமாமா? உலகழகி நீயா?
ஆமா நான் தான் டி பொறாம பிடிச்சவள.
முகத்துல அது என்ன தராவி வச்சிருக்கா? தொழி போல இருக்கு.
கண்ணு தெரியாத குருடி கண்ணாடி போட்டுட்டி. It's face pack twenty four hold face pack.
இதெல்லாம் போட்டு தான் நீ அழகாகணும். நான்லாம் நேச்சுரல் பியூட்டி.
ஆமா ஆமா கண்டாவ பியூட்டி பார்லர்ல போய் நீ ப்ளீச் பண்ணிருக்கா, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியோ? நான் அது வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் twenty four carat face pack பண்ணியிருக்கேன். நீ அப்படியா?
ஃபேஸ் பேக்கே வாயில நுழையல. உனக்கெல்லாம் இது தேவையாவும் மாதிரி.
மக்களே, கோயில் கொடைக்கு நேராவும் என்ன டீ செஞ்சுட்டு கிடக்குறியன்றோம்? கிளம்புங்க மோளே, போங்க.
எம்மா உன் இளைய மவள பாரு, முகத்துல என்னத்தை தேய்ச்சி வச்சிருக்கா நீ?
ஏற்கனவே மோ உனக்கு குண்டம் குழியுமா இருக்குட்டி, எதுக்கு மோளே உனக்கு இதெல்லாம்? கையில காலில் கிடையாது, எல்லாத்தையும் முகத்துல கிடந்து பூசிட்டு கிடக்கா. சுவாறு தண்ணி வடிச்ச தண்ணியா அதை உடனே மூஞ்சில போட்டுறா. ஆப்பிள் தின்னா அந்த துவால் எடுத்து உடனே ராவிரா. என்னத்துக்கிட்டி கடவுள் உனக்கு தந்த அழகு காணாயினியா நீ அதை இதை தேய்ச்சிட்டு கிடக்கா? அளவு போல மூஞ்சி இருந்து அதை இதை தேய்ச்சி எடுத்து கரும்புள்ளியெல்லாம் முகத்துல வந்தாச்சு. தேவையாட்டி உனக்கு இது பூ மாதிரி.
கேளுமா கேளுமா, நாக்க பிடிங்கிட்டு சாவது மாதிரி நாலு கேள்வி கேளுமா.
எம்மா நானாவது வீட்டில் உள்ளதான் முகத்துல தேய்ச்சிட்டு கிடக்கேன், மாமா கடையில போய் தேய்ச்சிட்டு கிடக்கா, உனக்கு தெரியுமா?
என்னது தங்கமாள் அப்படி போனாளா? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம எப்படி போனாவா?
ஏம்மா இல்லம்மா, அவ பொய் சொல்லாமா, நீ அவ சொல்லதெல்லாம் கேட்டு கிடப்பியா? சிறையா இருக்கு.
உங்கள்கிட்ட சண்டை போட்டு மியாவதுக்கு எனக்கு நேரம் இல்லம்மா. எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு, கிளம்புங்கட்டி ஃபாஸ்டா.
அம்மைட்ட என்ன மாட்டி விடலான்னு பாத்தியோ? Drink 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 drink.
பாட்டி எங்க உனட்ட பேசினாலும் விளங்க, நான் குளிக்க போறேன்பா.
ஏக்கா பங்கஜம் இருக்காளா? வந்த உடனே இந்த கிளவிக்கிட்டேயா மாட்டணும். என்ன கேள்வி அது இதுன்னு கேப்பாளா சர.
பிள்ளை என்ன கோயில் கடைக்கு கிளம்பலையா? அங்க வந்தே போல இருக்கு.
இல்லக்கா உங்க மருமோளை பார்க்க வந்தேன். ஏதோ இவ்வளோ நான் சம்மந்தம் பார்க்க வந்தே போலலாம் கோவப்படா.
ரெண்டு கல் எஞ்சி அந்த இவ இலக்கி விட்டு இலக்கி விட்டு தான் என் மருமோ என்ன பார்க்கவே மாட்டேங்க. கூப்பிட்டது மட்டும் வாழைப்பழம் வழிக்குள்ளை மாதிரி எக்கோ எக்கோன்னு நடிச்சுக்கிடுவா நடிப்புக்காரி. ரெண்டு கூட்டங்கள் என் சியாந்தாலே விளங்காது.
ஏக்கா சாப்பிட்டியலா காலையில? மருமோ என்ன தந்தா?
மருமவா என்னைக்குமா தந்தா? ஏனி ஒரு கப்பு காப்பி தண்ணி அதில் கொண்டு வைப்பாம்மா, அதை போய் குடிக்கணுமா? ஏ பனியம்மக்கா, என்னத்தை இந்த கிளவிக்கிட்ட பேசிட்டு கிடக்குறிய? வாங்கக்கா.
ஏக்கா கிளம்பாம இங்க வந்திருக்கிறியா? ஞாராவுல? ஆமா சுதா, ஞாராவுதான். என்ன சாரி கொடுக்கேன்னு தான் கேக்கைக்கு வந்தேன் சுதா.
பிள்ளைகளுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்க வயசாயாச்சு, இப்போ தான் இவ்வளோக்கு ஏழாமதுள்ளு. என்ன சாரி கொடுக்கலானி கேக்கெல்லாம் வந்திருக்காளாம்.
ஏக்கா இங்க வாங்கக்கா, இந்த கிழவிகிட்ட இருந்து பேசினா விளங்குமா? கோயில் கூடைக்கு நம்ம எவ்வளோ சந்தோஷமா போனோம், இந்த கிழவிகிட்ட இருந்தா விளங்குமாக்கா?
ஏம்மா நான் ஒன்றும் உங்க விஷயத்துல தலையிடலாமா? நான் என் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருந்தேன். ஏம்மா உனக்கு பாத்தியா பனியம்மா பாத்தியா பனியம்மா, நான் என்னதாவது சொன்னா பனியம்மா? நான் என் பாட்டுக்கு அமைதியா தானே இருந்தேன். இப்படிதான் என்ன காணே விட மாட்டாம்மா.
ஏம்மா சுதா, இப்ப அவ ஏதாச்சும் சொன்னாவளா சும்மா இருமா. கோயில் கூட ஒரு நல்ல நாள் அதுவுமா வேண்டாமா, சும்மா இரு சும்மா இரு. ஏக்கா நீங்க இங்க வாங்க, உங்களை நான் இங்க லாக்கா கூப்பிட்டேன், இங்க வாங்கக்கா.
ஏம்மா நீங்க என்ன கதையும் விடுங்கம்மா, நான் கியாக்கே மாட்டேன். நான் வெளியில போய் திண்ணையில இருக்கேம்மா. ஏம்மா உனக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் சம்மந்தம் வந்துமா? நான் இங்க வேலை விழுந்துட்டேன். அந்த புரோக்கர் பையன் பைசாய்காண்டி இப்படி பண்ணி விட்டானே.
இந்த பாலடைஞ்சான் கிணத்துக்குள்ளெல்லாம் எங்களை தள்ளி விட்டுட்டான். ஆண்டவா ஆண்டவா, உமக்கே இது தகுமா ஆண்டவா, என்ன செய்வேன்?
பாத்தியலா இந்த கிழவிய ஒரு நல்ல நாளுக்கு சந்தோஷமா இருக்கே கூடாது கிழவி. இந்த கிழவி என்னைக்கு செத்தாலும் அன்னைக்குதான் இந்த வீட்டுக்கு ஒரு விடியல்.
நான் இப்பவே செத்துறேம்மா, இப்பவே செத்துறேன். என் உயிரை எடுக்க மாட்டேங்கானே இந்த பாளையத்தான் ஆண்டவே.
ஐயே தெரியாமலாம் வந்துட்டேன் போலுக்கு இந்த நேரத்துல. எப்பா சுதா நீங்க பேசிட்டு இருங்க, நான் பிறவு வாரேன் மக்கா. செரளவா இருக்கு இன்னைக்கு கோயில் கொடைக்கும் போவாண்டாம், ஒண்ணுக்கும் போவாண்டாம். செத்த கிழவியால சிறையா இருக்கு.
உனக்கு என் முவன் கொடுக்க ஏத்தம் தான் இப்படி பேசிட்டு இருக்கா. ஒரு நாள் ஒண்ணு அப்புனாம்னா சும்மா இருப்பா வாயை வச்சுக்கிட்டு.
ஆமா ஆமா, யார் அப்பான்னு பாப்போம். பால் கணத்துல நீங்க விழுந்துட்டீங்களா? பால் கணம் அப்படி நான் என்னத்த பண்ணேன்? மக்கா சுதா, ஒரு நல்ல நாள் அன்னைக்கு சண்டை போடாத மக்கா, போ மக்கா போ. நீங்க சொல்லினாலதான் இப்ப விட்டுட்டு போறேன் பாத்துக்கிடுங்க. இல்ல நான் இன்னைக்கு இந்த வீடு ரெண்டா பிளந்திருக்கும். சிறையா இருக்கு. ஒரு நாளாவது நிம்மதியா இருக்க விடுவா இந்த கிறுக்கு கிழவி. மக்கா போ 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 மக்கா போ போ, ஒன்னும் இல்ல போ மக்கா போ.
சண்டாளி வந்தா சண்டை கிளப்பி விட்டுட்டு போறா குண்டம.
எப்போ தெரியாம போய் மாட்டிக்கிட்டேன்ப்பா. எப்போ களிசடையலு என்ன சண்டை போடாளுவப்பா. எப்போ மானங்கட்ட அறுப்பு இருக்கா மாமியார. எடி மக்களே கிளம்பியாச்சா?
ஏம்மா நான் கிளம்பியாச்சு. என் துணி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு மக்களே, சூப்பரா இருக்கு. கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி சுத்தி போடணும். நின்னுக்க, அம்மா கிச்சனுக்கு போயிட்டு வரேன். பூ மாதிரியும் வரட்டு, ரெண்டுக்கும் சேர்த்து சுத்தி போடணும்.
ஏம்மா என்ன நீ மாறலையா? சுத்தி போடணுமா? போமாங்க. சின்ன வயசுல சுத்தி போட்டா இப்பவுமா போமாங்க.
எட்டி மோளே, யாரையும் நம்ப விடாயிட்டி, உங்க மேலதான் கண்ணா இருப்பாளுவ. சேனு பிரேஸ்லெட் வேற போட்டிருக்கிறீங்களா, அதே தான் எல்லா ஆளுகளுக்கும் கண்ணுலையும் விழும். நீங்க எல்லாருக்கும் கண்ணும் சும்மா கண்ணுனியான்னு நினைக்கிறிய, வெறும் விளங்காத்தோழுவ.
எம்மா யாந்துணி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு மோளே, சூப்பரா இருக்கு.
எம்மா நான் ஊக்க குத்த எவ்வளவு நேரம் உன்னை கூப்பிட்டுட்டு இருந்தேன், எங்கம்மா போனா? எம்மா எம்மானி கூப்பிட்டேன், செவிடாயிட்டா அதுக்குள்ள.
எட்டி மக்கா பக்கத்து வீட்டு சுதா வீட்டுக்கு போனோம்டி, என்ன சண்டை நடக்குவோம்மா.
நீ எதுக்குமா அங்க போனா? அந்த கிளவி வேற யாசிட்டே கிடக்கும், சிறையா இருக்கும். அந்த பையனை நாங்க விளையாட கூட போனாலே என்ன மானங்கட்டா இருப்ப இருக்கும். அதுக்காண்டி நாங்க அங்க போக மாட்டோம்.
சரி சரி, வயசானாலே அப்படிதான் போலுக்கு மக்கா.
எம்மா நீயே வயசான நேரத்துல இப்படிலாம் கிடந்தானே வையா, நாங்க பார்க்கவே மாட்டோம் பத்துக்க.
இப்பவே இப்படி சொன்னீங்கன்னா லாஸ்ட் காலத்துல பாப்பியலா என்ன?
பின்ன இப்படிலாம் கிடந்தா அலறிட்டு கிடந்தா எதுக்கு எடுத்தாலும் நாங்க பாப்போமா?
எம்மா இந்த பிள்ளைகளெல்லாம் நம்பக்கூடாது போலுக்க, நமக்கு நீ கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிடணும். இந்த பிள்ளைகள் லாஸ்ட் காலத்துல நம்மள பார்க்காது வப்பா.
இவ ஒருத்தி இப்பவே புலம்ப ஆரம்பிச்சிருவா.
ஏம்மா நாங்க போயிட்டு வரோம்.
மூளை நில்லுங்க மூளை நில்லுங்க, கிச்சன்ல நான் தடவி போடுறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன், நில்லுங்க ஒரு நிமிஷம்.
இவ ஒருத்தி.
மக்களே உங்க வீட்டுல இப்பவும் தடவி போடுவாங்களா மக்களே?
உங்க வீட்லயும் இப்பவும் இந்த ப்ரொசீஜர் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
நாங்க வரட்டா மக்களே? டாடா. டாடா.
டாடா.